வணக்கம் தோழர்களே. பதவி ஏற்று ஒரு ஒரு நாள் கூட முடியலங்க, அதுக்குள்ளேயும் மோடியை முடிய பிக்க விட்டானுங்க கூட்டணி கட்சி. ஒருத்தர் எனக்கு தான் இந்த சபாநாயகர் பதவி எனக்கு தான் அப்படின்னு கேட்கிறாரு. இன்னொரு கட்சி ஒரு ரெண்டு சீட்டு வச்சவனுக்கு நீங்க கேபினெட் அமைச்சர் கொடுப்பீங்க, ஆனா எங்களுக்கு வந்து நீங்க கொடுக்க மாட்டீங்களா, என்ன அவங்க நியாயம் அப்படின்னு சட்டையை பிடிச்சிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் சுரேஷ் கோபி, இங்க கேரளாவுல முட்டை வாங்கிட்டு இருந்த காவிகளுக்கு திருச்சூர் பகுதியில எம்பி ஆகி பெரிய சந்தோஷத்தை கொடுத்த ஒருத்தர் தான் சுரேஷ் கோபி. அவர் நேத்து மந்திரி ஆயிட்டாரு. அதுல அவர் பேட்டி அளிக்கும் போது என்ன சொல்ற, எனக்கு மந்திரியெல்லாம் இஷ்டம் இல்லைங்க, கூடிய விரைவில் அதை ராஜினாமா மட்டும் வந்துட்டே இருப்பேங்க அப்படின்னு ஒரு போடு போட்டாரு பாருங்க. அது இன்னொரு பிரச்சனை. இதுக்கு இடையில தமிழ்நாட்டுல, அது திருநெல்வேலியில பிஜேபி காரனும் இந்து முன்னணிக்காரனும் பேசும்போது தமிழ்நாட்டுல கலவரத்தை செய்யாம ஓட்டு கிடைக்காதுங்க அப்படின்னு பேசி ஒரு அதிர்ச்சியை வேற தூண்டி விட்டுருக்கானுங்க. இதுக்கிடையில மணிப்பூர்ல மீண்டும் கலவரம் வெடித்திருக்கிறது. முதலமைச்சரினுடைய பாதுகாப்பு படை மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. இது இந்தியாவை குறித்து ஒட்டுமொத்த பார்வையும் திசை திருப்பி இருக்கிறது மணிப்பூர். நாம நல்லா கேக்குறோங்க, நேத்து படோடமா நடந்துச்சு, எட்டாயிரம் பேர் கூடி கும்மி அடிச்ச இடம் அது. ஆனா முடிஞ்சு ஒரு நாள் ஆகலைங்க, கூட்டணி கட்சிகளுக்குள் கடுமையான இழுபடி வந்திருக்கு. நீங்க எழுபத்தி ரெண்டு பேர் வந்து பதவி ஏத்துட்டாங்க, ஆனா யாருக்கு என்ன துறைன்னு இன்னும் தெரியல, இன்ன வரைக்கும் அதை வந்து சொல்லல. கூட்டணி கட்சிகள்லாம் கழுத்து மேல கத்தி வச்சுட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்க. சபாநாயகர் யார், எங்க கட்சிக்காரங்க தான் சபாநாயகர் வேணும் அப்படின்னு சந்திரபாபு கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நிதிஷ்குமார் இல்ல இல்ல எங்களுக்கு தான் வேணும், நாங்க தான் வந்து பெரிய அளவுல அவங்களுக்கு வாய்ப்பு உருவாக்கியிருக்கோம் அப்படின்னு நிதிஷ் கேட்கிறாரு. இப்ப சபாநாயகர் பதவிக்கு இங்க போட்டி நடந்துட்டு இருக்கு, சண்டை நடந்துட்டு இருக்கு. இதுக்கிடையில மோடி என்ன நினைக்கிறாருன்னா, சபாநாயகர் பதவி முக்கியமானது, முடிவெடுக்க வேண்டிய சில இடங்கள்ல அவங்க நம்ம பக்கம் நிக்கணும். ஒருவேளை எதிர்கட்சிக்காரங்கள்ட்ட சபாநாயகர் பதவியை கொடுத்துட்டோம்னா நாம அவங்ககிட்ட தொங்கி நிக்கணும். எப்பா இதை இது ஓகே சொல்லுப்பா, இதை சரி பண்ணுப்பா, எல்லாரும் நம்ம கூட நில்லுங்கப்பா அப்படின்னு சொல்ல முடியாது. அதனால பிஜேபி கட்சி சார்ந்தவர் சபாநாயகரா இருந்தாதான் நமக்கு வலு அப்படின்னு மோடி நினைக்கிறாரு. இதுக்கு இடையில தான் திடீர்னு கூட்டணி கட்சிகள் கடுமையான விமர்சனத்தை வைத்து சட்டையை பிடிச்சு உழுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. மகாராஷ்டிரா உங்களுக்கு நல்லா தெரியும், சிவசேனா கட்சியை உடைச்சு பாதி எம்எல்ஏக்களை கூட்டிட்டு போய் பிஜேபியோட கூட்டணி வச்சு அங்க முதலமைச்சராக இருப்பவர் தான் ஏக்நாத் ஷிண்டே.
நீங்க எப்படி எட்டப்பன் அப்படின்னா காட்டி கொடுக்குறவன் தோணுதோ அது மாதிரி ஏக்நாத் ஷிண்டே அப்படின்னாலும் காட்டி கொடுக்குறவன் அப்படின்னு தான் பொருள். இதுல ஏக்நாத் ஷிண்டே என்ன பண்ணிருக்காருன்னா, யோ ரெண்டே ரெண்டு தொகுதி வச்சு ரெண்டே தொகுதியில ஜெயிச்சவர் யாரு? கர்நாடகத்துல மதச்சார்பற்ற ஜனதா தளத்தினுடைய குமாரசாமி. ஏன்னா குமாரசாமி ரெண்டு எம்பி சீட்டு வச்சிருக்கிறவருக்கு நீங்க கேபினெட் அமைச்சர் இது கொடுக்குறீங்க. அவங்க வந்து அவர் வந்து கேபினெட் அமைச்சரா பொறுப்பேற்கிறார். ஆனா நாங்க ஏழு எம்பி சீட் வச்சிருக்கிறோம். அந்த ஏழு எம்பி சீட்டை வச்சிருக்கிறவங்களுக்கு எங்களுக்கு கேபினெட் அமைச்சர் கொடுக்காம நீங்க இணை அமைச்சர் கொடுக்குறீங்க. அதுலயும் பொறுப்பே இல்லாத இணை அமைச்சர். இது என்ன நியாயம் அப்படின்னு பயங்கரமா பத்திக்கிட்டு எரிய ஆரம்பிச்சிருச்சு. உங்களுக்கு தெரியும், மகாராஷ்டிராவில சிவசேனா ஒரு வலுவான கட்சியா இருந்தது. அந்த கட்சியில இருந்த இந்த ஏக்நாத் ஷிண்டே அந்த கட்சியை உடைச்சது மட்டும் இல்ல, அந்த கட்சியினுடைய சின்னம், அந்த கட்சியினுடைய கொடி, அந்த கட்சியினுடைய பேரு எல்லாமே எனக்கு சொந்தம்னு உள்ளடி வேலை பார்த்து எல்லாத்தையும் வாங்கிட்டாரு. இந்த கட்சியை உருவாக்குன பால் தாக்கரேனுடைய மகன் உத்தவ் தாக்கரே தெருவுல நிக்கிறார். இந்த காட்டி கொடுக்கிற கும்பல் தான் இன்னைக்கு நாங்க ஏழு எம்பி வச்சிருக்கிறோம், எங்களுக்கு கொடுக்காம நீங்க கொடுக்குறீங்க அப்படின்னு மல்லு கட்டிட்டு நிக்குது. நேத்தே சரத்பவாருடைய கட்சியை உடைச்சிட்டு போன அஜித் பவாரு கடுப்பா இருக்கிறாரு. சரத்பவாருடைய கட்சி தேசியவாத காங்கிரஸ். தேசியவாத காங்கிரஸ் கட்சியை உடைச்சு அதுல இருக்கிற எம்எல்ஏக்களை கூட்டிட்டு போய் அங்க பிஜேபியோட கூட்டணி வச்சு துணை முதலமைச்சர் பதவி வாங்கினவர் தான் அஜித் பவார். இந்த அஜித் பவாருக்கு ஒரு துணை அமைச்சர் பதவி கிடைக்குது. அதுல அவர் கடுப்பாகிறார். அது எப்படிங்க எங்களுக்கு எப்படி துணை அமைச்சர் பதவி கொடுப்பீங்க, எங்களை பார்த்தா உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு அவரும் சட்டையை பிடிச்சு உழுக்கிறார். அப்ப ஏக்நாத் ஷிண்டே, இன்னொரு பக்கம் அஜித் பவாரு, இன்னொரு பக்கம் சந்திரபாபு அவர்கள் வந்து எங்களுக்கு வேணும் அப்படின்னு கேக்குறாரு. இந்த பக்கம் நிதிஷ்குமார் இல்ல நாங்க தான் பெரிய ஆளு, எங்களுக்கு தான் எல்லாமே வேணும் அப்படின்னு இந்த பக்கம் கேக்குறாங்க. ஆக பதவியேற்று ஒரே நாள்ல பதவிக்காக குடுமி பிடிச்சு சண்டை போட்டுட்டு இருக்கு இந்த கூட்டம். அப்ப அது வந்து நமக்கு ஜாலியா இருக்கு பாக்குறதுக்கே. மோடி சிக்கினாரா? இத்தனை வருடங்களாக சர்வாதிகாரியாக கூட்டணி கட்சிகளை பற்றியே கவலைப்படாத ஒரு ஆளா இருந்த மோடி கூட்டணி கட்சிகளை உடைச்சு அதுல இருக்கிற எம்எல்ஏக்களை எல்லாம் தாம் பக்கம் கொண்டு வந்த கேடுகட்ட மோடி இன்னைக்கு உக்காந்து கதறிட்டு இருக்கிறார். நாமெல்லாம் ஓம் சாந்தி அப்படின்ட்டு போறோம். அப்படி இன்னொரு பக்கம் வந்தீங்கன்னா கேரளா. கேரளாவில முட்டை வாங்கிட்டு இருந்த பிஜேபி கும்பல் திருச்சூர் தொகுதியில பிஜேபி உடைய கேண்டிடேட்டா ஜார்ஜ் குரியன் சுரேஷ் கோபி நின்று ஜெயிச்சார். அக்கௌண்ட்டை ஓபன் பண்ணிட்டாருன்னு அவருக்கு மந்திரி பதவி கொடுத்தாங்க இந்த காவி கும்பல். அதுல அவர் என்ன சொல்லிட்டாரு, கேரளா பத்திரிகைகளுக்கு பேட்டி கொடுக்கும் போது, எனக்கு இதுல எல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க, மந்திரி எல்லாம் ஆகுறதுல எனக்கெல்லாம் விருப்பமே இல்லைங்க, நான் கட்சிக்கிட்ட ஏற்கனவே சொல்லிட்டேன் என்னெல்லாம் மந்திரி ஆக்காதீங்க அப்படின்னு. எனக்கு ஆசை எம்பியா இருந்து என் தொகுதிக்கு வேலை செய்யறது தான், அதுதான் மக்கள் பணியை ஆற்ற முடியும். இன்னும் கொஞ்ச நாள் பாத்துருங்க, இந்த இதெல்லாம் அப்படியே முடிச்சு விட்டுட்டு நிம்மதியா வந்து எம்பியா நிற்பேன், விரைவில் அமைச்சர் பதவியிலிருந்து விடுபட்டு எம்பியா செயல்படுவேன் அப்படின்னு உருட்டிருக்காரு. இது பெரிய சர்ச்சையை உண்டாக்குது. நேத்து தான் போய் பதவி ஏற்றிருக்காரு. இன்னைக்கு வந்து என்ன சொல்றாரு, நான் எம்பியா இருந்தா போதுமாப்பா, எனக்கு மந்திரி பதவியெல்லாம் வேணாம், சீக்கிரமா அதை ரிசைன் பண்ணிடுவேன். அதான பொருளே, சீக்கிரமா ரிசைன் பண்ணிட்டு நிம்மதியா வெளியே வந்து சந்தோஷமா இருப்பேன்ப்பா அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்ப காவி கும்பல் ஏற்கனவே இணை அமைச்சர் பதவி கொடுத்திருக்க கூடாது கேரளா காவிகள், அவருக்கு வந்து நீங்க கேபினட் மினிஸ்டர் பதவி கொடுத்திருக்கணும். முத முதல்ல கேரளாவுல ஜெயிச்சு கொண்டு வந்து நம்ம காவி பேரை காப்பாத்தினவர் அவரு, அவருக்கே இணையமைச்சர் பொறுப்பு கொடுக்குறீங்க, அவர் கேபினட் அமைச்சர் பொறுப்பு கொடுங்கன்னு ஏற்கனவே கேரளா பிஜேபி காரங்களுக்கும் தலைமை பிஜேபிக்கும் சண்டை நடந்துட்டு இருக்கு. புரியுதுங்களா? அந்த சண்டைக்கு இடையில இவர் ஒரு உருட்டு உருட்டி விட்டார். என்னவா, எனக்கு அமைச்சர் பதவியே வேணாங்க, கொஞ்ச நாள் ரிசைன் பண்ணிட்டு நான் ஓடியாந்துருவேன் அப்படின்னு அவர் உருட்டி விட பெரிய சிக்கல்ல இருக்கு பிஜேபி கும்பல். அதுல அவர் சொல்றார், நான்லாம் எனக்கு திரைப்படத்தில் நடிக்கதாங்க இன்ட்ரெஸ்ட், திரை உலகத்தை எல்லாம் விட்டுட்டு என்னால வெளியெல்லாம் வர முடியாது, அதனால எனக்கு இது பாடனா அதனால செய்ய மாட்டேன்ட்டார். இது அவங்களுக்கு பயங்கரமான பிரச்சனை. இதுக்கு இடையில சுரேஷ் கோபி பத்திரிகையாளர் சந்திப்புல அநாகரிகமா நடந்திருக்கு. அங்க பெண் பத்திரிகையாளர் நின்னு கேள்வி கேட்கிறாங்க, அவங்க சோல்றதோட போறாரு. எவ்வளவு கேடு கட்டத்தனம்! காவிகளே பாலியல் ஜல்சா கும்பல், பெண்களை பாலியல் பண்டமாக பார்க்கிற அரைவேக்காட்டு சில்லறை கும்பல் தான் காவிகள். இதுல பாத்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம ஊர்ல ஒரு ஆளுநர் இருந்தாரு, பன்வாரி லால்னு. அவர் அப்படிதான் ஒரு பொண்ணு வந்து பேட்டி எடுக்கிறாங்க, கண்ணத்தை தடவுறாரு. அந்த பொண்ணு சொல்ல அருவருப்பான நிகழ்வுன்னு அந்த பத்திரிகை பெண் சொன்னாங்க. இந்த கேடு கட்டத்தனத்தை இன்னைக்கு சுரேஷ் கோபி பண்ணியிருக்காப்ல. அவர் என்ன சொல்றாப்ல, அந்த பொண்ணு கேள்வி கேட்குது, அப்படியே கை அவன் அந்த பொண்ணுடைய ஷோல்டர் போகுது, அந்த பொண்ணு பின்னரிக்குது. இது என்ன கேடு கட்டத்தனம்? ஒரு எம்பியா இருந்தா பொறுப்பு வேணாம், ஒரு கட்சியினுடைய தலைமைக்கு பொறுப்பு வேணாம். இப்படி கேடு கெட்ட சில்லறைத்தனம் செய்கிற பெண்களை பாலியலா சுரண்ட கும்பலை மொத்தமா கூடாரத்துல சேர்த்து வச்சுட்டு இவனுங்கெல்லாம் ஆட்சி நடத்துவானுங்க, நம்ம எல்லாம் உட்காந்து வேடிக்கை பார்க்கணும். வன்மையா கண்டிக்கிறது மட்டும் இல்ல, இவங்களுக்கெல்லாம் கையே இருக்க கூடாதுன்ற. நம்ம வீடு பொம்பளை பிள்ளைங்க முட்டி மோதி இப்பதான் போய் வேலைக்கு சேர்ந்து எல்லா துறையிலும் இருக்கிற ஹடில்ஸ் தடைகளை தாண்டி ஜெயிச்சிட்டு இருக்கிறாங்க. நம்ம வீட்டு பிள்ளைங்க போய் ஒரு கேள்வி கேட்டா நீ தோல்ல கை வச்சிருவியா? யாரையும் உங்களுக்கு இவ்வளவு தைரியம் கொடுத்தது? கழட்டிட்டு அடிக்கணும் நீங்களா பிஜேபி காரங்களை பலார் பலார்னு விடணும். பொம்பளை பிள்ளைங்க மேல கை வைக்கிறீங்களாடா அப்படின்னு. எனக்கெல்லாம் அது பார்த்ததுல இருந்து சம கோவம், நீங்களும் பாத்துக்கோங்க.
മനുഷ്യനെ കൊണ്ട് സാധിക്കാത്തതൊന്നുമില്ല.
അല്ല, അങ്ങനെയല്ല ഞാൻ പറഞ്ഞത്. കഴിഞ്ഞ തെരഞ്ഞെടുപ്പുകളിലൊക്കെ നമ്മളത് കണ്ടതാണല്ലോ എന്നുള്ളതാണ്.
അല്ല, കഴിഞ്ഞതല്ലല്ലോ നടക്കുന്നത്. അങ്ങനാണെങ്കിൽ രണ്ട് വർഷം
இதுக்கு இடையில தோல்வியில பயங்கரமா புலம்ப ஆரம்பிச்சிருக்கு தமிழ்நாட்டுல இருக்கிற பிஜேபி கும்பல். ஏற்கனவே போட்டி போட்ட இடத்தெல்லாம் மண்ணை கவிருச்சு அந்த கும்பல். மண்ணை கவிக்கிட்டும் நாங்கெல்லாம் பெருசா அறுத்து தள்ளிட்டோம் அப்படின்னு சொல்றதுக்கெல்லாம் ஒரு தைரியம் வேணும். அந்த தைரியம் பிஜேபி கும்பலுக்கு இருக்கு. ஏன்னா அதுக்கெல்லாம் வந்து சூடு சொரணை இதெல்லாம் இல்லாம இருந்தா அப்படிப்பட்ட தைரியம்லாம் வரும். நமக்கு சுருக்குனா கோவம் வரும், நமக்கு அந்த தைரியம் வராது. இவனுங்க வந்து எல்லாத்தையும் முடிச்சு விட்டவங்களா, தண்ணி தெளிச்சு அனுப்பி விட்டவங்களாம், அதனால இவனுங்க அப்படிதான் இருப்பானுங்க. இதுல நெல்லை புறநகர் மாவட்டத்தினுடைய தலைவரா இருக்கக்கூடிய ஒரு தமிழ் செல்வன் பேரு, இந்து முன்னணியில மாநில துணை செயலாளர்கள் ஒருத்தரா இருக்கக்கூடிய உடையார் பேசுறாரு. அவ்வளவு பேச்சு. நான் ஏன் நினைச்சிட்டு இருக்கீங்க? சும்மா உட்காந்துருவீங்க, ஓட்டு போட்டுருவாங்களா? கலவரத்தை செய்யணும்யா. கலவரம் செய்யாம தமிழ்நாட்டுக்குள்ள ஓட்டு வாங்க முடியாது. மேல காவிய போட்டுக்கிட்டு உட்கார்ந்து இருந்தா ஓட்டு போட்டுருவானுங்களா இந்த நாய்ங்க? யாரா ஓட்டு போடுறவங்க நாய்ங்களாம். மேல காவிய போட்டுட்டு உட்கார்ந்தா மட்டும் இந்த நாய்ங்க ஓட்டு போட்டுருவாங்களா? உங்களுக்கு ஏன்டா நாய்களுக்கு ஓட்டு போடணும்னாங்க? ஓட்டு போடுற மக்கள் உங்களுக்கு நாய்ங்களா இருக்கிறானுங்க. ஆ? இதான் தமிழ்நாட்டு மக்கள் புரிஞ்சுக்க வேண்டிய இடம். இவனுக்கு அதிகாரம் வேணும். அதிகாரத்தை அடையிறதுக்காக காலில் விழுந்து கூல கும்பிடு போடுவானுங்க. அதிகாரத்துக்கு போயிட்டானுங்க நெஞ்ச நிமித்திக்கிட்டு நான் பெருசா அறுத்து தள்ளின புடுங்கி அப்படின்னு நிப்பானுங்க. இதெல்லாம் மக்கள் புரிஞ்சுக்கணும். அரசியல் தெளிவு இருந்தா மட்டும்தான் அடிப்படையான சுதந்திரத்தோட வாழ முடியும். இங்க இந்த காவி கும்பலை பத்தி தெரிஞ்சுக்கணும். நம்ம எல்லாம் ஓட்டு போடுற நாய்கள். இது ஒரு பக்கம் இருக்கு. எவனையாவது இடையில மறிச்சு அடிக்க தெம்பு இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காப்புல அந்த உடையாரு. எவனையாவது இடையில மறிச்சு அடிக்க தெம்பு இருக்கா? இடையில மறிச்சு ஓட்டு போடலன்னா அடிப்பாங்க போல இருக்கு. தெம்பு இருக்கா? கலவரம் பண்ணாம இங்க ஓட்டு வாங்க முடியுமா? தமிழ்நாட்டுக்குள்ள போற போக்குல நீ கலவரம் பண்ணுவ, நாங்கெல்லாம் மாங்காய் பறிச்சுட்டு இருப்போமா? அரசியலே தெரியாத அரை வேக்காடுகள் இங்க ஓட்டு வாங்குறதுக்கு எதையும் செய்யணும்னா அரசியலா அணு அணுவா படிச்ச ஆட்கள் நாங்க. களத்துல இருபது வருஷமா நிக்கிற ஆட்கள். நெத்து நேரம் அரசியலுக்கு ஆனாவன படிச்ச உனக்கே மட்டும் தைரியம் இருந்துச்சுன்னா அது இடம் மறிப்பாங்களாம். இடையில மறிச்சு அப்படியே தெம்ப என்னடா டேய் அப்படின்னு வம்பிழுப்பாங்களாம், அடிப்பாங்களாம். அடிக்க தெம்பு இருக்கான்னு கேட்கிறான். நீ அடிச்சுதான் பாரு. தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு சம்பவம் அப்படி நடக்கட்டும், காவிகளுக்கு அட்ரஸே இல்லாம போயிரும் தமிழ்நாட்டுக்குள்ள. நான் எச்சரிக்கிறேங்க, உனக்கு என்ன மொழியில பேசணும்னு எங்களுக்கும் தெரியும். தமிழ்நாட்டுக்குள்ள கலவரத்தை தூண்டி இங்க அமைதியை கெடுத்து இந்த மக்களுடைய வாழ்க்கை சூழலை சிக்கலாக நினைச்சா களத்துல முதலா நாங்க நிப்போம். எங்களை தாண்டி தான் நீ ஊருக்குள்ளேயே போக முடியும். அப்ப அதை எச்சரிக்கையா சொல்றேன். தமிழ்நாட்டுல கலவரம் பண்ணி எல்லாம் ஓட்டு வாங்க முடியாது. அதெல்லாம் நீ வந்து ராஜஸ்தான்ல வச்சுக்க, உத்தரப்பிரதேசத்துல வச்சுக்க. உத்தரப்பிரதேச மக்களே உங்க கலவரத்துக்காக உங்களை தூக்கி எறிஞ்சிருக்காங்க இந்த முறை. இது tamilnadu. பகுத்தறிவும் சமூக நீதியும் மக்கள் வேண்டுகிற tamilnadu. இங்க உங்க உருட்டெல்லாம் செல்லாது. tamilnadu அரசு முதல்ல இப்படி பேசுறவங்க எல்லாம் அரெஸ்ட் பண்ணி உள்ளதைக்கு போடணும்.
ஓட்டை வாங்க முடியுமா? எவனையா மறிச்சு அடிக்க தெம்பு திராணி இருக்கா?
கலவரம் பண்ணாதான் பிஜேபி தமிழ்நாட்டை கால் ஊன்ற முடியும். இவங்கெல்லாம் அங்க மேல உட்கார்ந்து காவியை போட்டு அழைச்சோம்னா ஓட்டு எந்த நாயும் போடாது நமக்கு. பிஜேபிக்கு என்ன ஓட்டு போட என்ன செஞ்சுட்டானுங்க? இவனை யாரை இவனுக்கு காப்பாத்திட்டானுங்க? ஏ எங்கேயாவது இவனால ஓட்டை வாங்க முடியுமா? எவனையா மறிச்சு அடிக்க தெம்பு திராணி இருக்கா? கலவரம் பண்ணாதான் பிஜேபி தமிழ்நாட்டை கால் ஊன்ற முடியும். இவங்கெல்லாம் அங்க மேல உட்கார்ந்து காவியை போட்டு அழைச்சோம்னா ஓட்டு எந்த நாயும் போடாது நமக்கு பிஜேபிக்கு.
தமிழ்நாட்டினுடைய அமைதியை கெடுக்கிறதுக்கு எவன் பேசினா கூட தூக்கி உள்ள போறதுக்கு தயாரா இருக்கணும். அதைத்தான் நம்மளும் வைக்கிறோம். tamilnadu அரசு இதை வேடிக்கை பார்க்க கூடாது, சும்மா பேசுறா உணர்ச்சி வசப்பட்டெல்லாம் கடந்து போக கூடாது அப்படின்றத நம்ம எச்சரிக்கையா சொல்றோம். ஆக பதவியேற்று ஒரு நாள்ல பல்ல இழிச்சுக்கிட்டு இருக்கு இந்த அரசு. காவிகளுடைய அரசு ஆடிக்கிட்டு இருக்கு சேரு. இதுல உட்காந்துட்டு உருட்டுற காவிகளை பார்த்தா உண்மையிலேயே பரிதாபமா இருக்கு.